அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தமிழகத்தைச் சேர்ந்த வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்களை கடத்தும் கும்பல் ஒன்று டெல்லியில் வைத்து பிடிபட்டது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புடைய மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருட்களை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு கடத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டவர் Jaffer sadiq என்றும், இவர் திமுகவின் அயலக அணி பொறுப்பாளர் என்பதும், சில திரைப்படங்களை தயாரித்துள்ளதோடு மட்டுமின்றி இயக்குனர் Ameer உடன் இணைந்து ஹோட்டல் உட்பட சில தொழில்களை செய்து வந்ததாகவும் செய்திகள் வெளியாகின. தலைமறைவாக இருந்த Jaffer sadiq தற்போது கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழக விளையாட்டு அமைச்சர் உதயநிதி மனைவி கிருத்திகா இயக்கும் மங்கை திரைப்படத்தை தயாரிப்பதற்கான பணம் முழுவதும் போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதிக்கப்பட்டது என Jaffer sadiq வாக்குமூலம் அளித்திருப்பதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
He has invested a lot of money in film production and he confessed that latest movie Mangai Mangai is fully funded through drug money.
Mangai.
இதனால் மங்கை திரைப்படம் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. கிருத்திகா மற்றும் Jaffer sadiq இடையிலான பண பரிவர்த்தனை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் சமூக வலைத்தளங்களில் மனிதர்களின் நடத்தையால் நான் கவர்ந்தெழுக்கப்பட்டேன், ஏனென்றால் அனைவரும் கொஞ்சம் பைத்தியமாகிவிட்டனர் என தனது எக்ஸ் தள பக்கத்தில் கிருத்திகா பதிவு செய்திருப்பது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இதன் மூலம் கிருத்திகா என்ன சொல்ல வருகிறார், எதற்காக இப்படி பதிவு செய்திருக்கிறார் என நமக்கு கொஞ்சமும் விளங்கவில்லை. சமூக வலைத்தளங்களில் மனிதர்களின் நடத்தையால் நான் கவர்ந்து இழுக்கப்பட்டேன், ஏனென்றால் அனைவரும் கொஞ்சம் பைத்தியமாகிவிட்டனர் என்பதற்கான அர்த்தமும் நமக்கு புலப்படவில்லை. காலையிலேயே ஒரு கட்டிங் போட்டாதான் மண்டைக்குள்ள ஏறுமோ என்னவோ தெரியவில்லை. உங்களுக்கு புரிகிறதா? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.